ஜெய் பீம். வரலாற்று சிறப்பு வாய்ந்த புரட்சி பாரதம் கட்சியினுடைய 48வது ஆண்டு துவக்க விழாவை சீரோடும் சிறப்போடும் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஒருங்கிணைந்த திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் மாநில தலைமைக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி இந்த மாலை நேரத்திலே வணங்குகின்றோம். பேராசான் புத்தன், அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர், மாவீரன் பூவை மூர்த்தியாரின் பாதம் தொட்டு லட்சக்கணக்கிலே குழுமி இருக்கின்ற இளம் புரட்சியாளரின் உடன்பிறப்புகளுக்கு உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்து, ரோகிணி நதிக்கரையிலே ஒரு தத்துவம் பிறந்தது. அந்த தத்துவம் பகவான் புத்தனை ஈன்றது. இன்று உலகில் 1/3 நாட்டில் உள்ள மக்கள்கள் பௌத்தத்தை பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால் அது ரோகிணி நதிக்கரையிலே தோன்றிய பௌத்தம். ஆற்றில் நீர்தான் ஓட வேண்டுமே தவிர அந்த ஆற்று நீரை பகிர்ந்து கொள்வதற்கு தலைகள் அறுத்த ரத்தங்கள் ஓடக்கூடாது என்று சொல்லி போரை வெறுத்து, போரை வெறுத்ததினாலேயே தன்னுடைய அரச வாழ்வை துறந்து, குடும்பத்தை துறந்து, 29 வயதில் மன்னர் வாழ்வை துறந்து மக்கள் நிம்மதியாக வாழ்வாத தத்துவத்தை உருவாக்கி கொடுத்த பகவான் புத்தனுடைய வழியில் தோன்றியதுதான் புரட்சி பாரதம். சாம்பல் நதிக்கரையில் ஒரு தத்துவம் பிறந்தது. மத்திய பிரதேச மாநிலம் மோ என்ற இடத்திலே சாம்பல் நதிக்கரத்திலே ஒரு மழலை பிறந்தது, பாபா சாஹேப் அம்பேத்கர். இந்த உலகில் எவரும் படிக்க முடியாத பட்டங்களை பெற்று இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த அறிவுஜீவி என்று பெயர் வாங்கிய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் நினைத்திருந்தால் அந்த அதானி அம்பானி அல்ல, இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபராக பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் தான் இருந்திருக்க முடியும். ஒருவேளை அவர் தொழிலை வேண்டாம், அரசு பணியிலே சேர வேண்டும் என்று சொன்னால் இந்திய அரசாங்கத்தில் உயர்ந்த பணி எதுவோ, உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக கூட பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் மட்டும்தான் அன்றைக்கு இருந்திருக்க முடியும். இப்பேற்பட்ட அறிவையும் ஆற்றலையும் பெற்ற அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பணம் காசு பொருளுக்கு ஆசைப்படாமல் தான் பெற்ற கல்வி இந்த சமூகத்திற்கு பயன்பட வேண்டும் என்று சொல்லி இறுதி மூச்சு வரை இந்த மக்களுடைய வாழ்வை மேம்படுத்துவதற்காகவே வாழ்ந்த ஒப்பற்ற தலைவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் வழி வந்ததுதான் புரட்சி பாரதம்.
மாவீரன் பூவையார் அவர்கள் இங்கே இருக்கின்ற திருவள்ளூரிலே நாதியற்ற மக்களாய், 3 சென்ட் இடம் கூட இல்லாமல் வீட்டு மனை இல்லாத மக்களாய் பெரிய தொழில் நகரங்கள் உருவாகிய போது கேட்டுக்கு வெளியே நமக்கு வேலை கிடைக்குமா, கூலி கிடைக்குமா என்று கைகட்டி நின்ற கூட்டத்தை எனக்கான பங்கை கொடுத்துதான் இங்கே தொழில் செய்ய முடியும் என்று அந்த மக்களை உசுப்பி வறுமை என்றால் என்னவென்றே தெரியாத வாழ வைத்த மகத்தான தலைவர் மாவீரன் பூவையார் துவங்கிய இயக்கம்தான் புரட்சி பாரதம். தமிழகத்திலே சுயம்பாக தோன்றிய ஒரு இயக்கம் புரட்சி பாரதம். ஆளுகின்ற திமுக, அண்ணா திமுக கட்சிகளை தாண்டி 48 ஆண்டுகள் நிறைவு செய்த ஒரே இயக்கம் புரட்சி பாரதம் கட்சி. மாவீரன் பூவையார் அவர்கள் மறைவுக்கு பிறகு எத்தனையோ பேர் திட்டமிட்டார்கள், இந்த கட்சி அழிந்துவிடும், இனிமேல் இது வளராது, இதை தூக்கி நிறுத்த எவரும் வரப்போவதில்லை என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிஞ்ச அவர்களுக்கு மத்தியில் பூவையாரால் வளர்த்தெடுக்கப்பட்ட சிங்கம் இளம் புரட்சியாளர் அவர்கள் இந்த இயக்கத்தை வழிநடத்த நான் இருக்கிறேன். சரியான தயாரிப்பு இல்லை என்றாலும், பதவி மீது ஆசை இல்லை என்றாலும் சூழ்நிலை என்னை இந்த இடத்தில் நிறுத்தியிருக்கிறது. இதை சிறிதளவும் தொய்வில்லாமல் நடத்துவேன் என்று சொல்லி 24 ஆண்டுகளாக மாவீரன் பூவையார் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தாரோ அந்த நோக்கத்தை ஒரு அங்குலம் கூட தடம் பெறலாமல் இந்த சமுதாய மக்களுடைய உரிமைக்காக பொதுவெளியிலும் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் ஓங்கி குரல் கொடுக்கின்ற மாவீரன் அண்ணன் இளம் புரட்சியாளர் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற இயக்கம்தான் புரட்சி பாரதம் கட்சி. புரட்சி பாரதம் கட்சி இல்லை என்றால் இங்கு என்ன நடந்துவிடும்? புரட்சி பாரதம் கட்சி அப்படி என்ன செய்து விட்டது என்று இன்று பல பேர் கேள்வி கேட்கிறார்கள். திருவள்ளூர் மாவட்டத்திலே ஒரு சகோதரன் பசி என்று எவனும் இன்னைக்கு ஒருத்தன் கூட கிடையாது. இது உண்மை. வேலை இல்லை என்று எவரும் கிடையாது. தொழில் வாய்ப்பில்லை என்று எவரும் சொல்ல முடியாது. என்று அத்தனையும் சாதித்து காட்டி மற்றவர்களுக்கு சளைத்தவர்கள் அல்ல நாங்கள் என்று நிறுவியது இந்த புரட்சி பாரதம் கட்சி. இதற்கு ஒவ்வொருவரும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இங்குள்ள சகோதரர்கள், இந்த அரங்கம் நினைத்திருக்கின்ற சகோதரர்கள் கட்சி தொண்டர்கள் கிடையாது. நம்முடைய இளம் புரட்சியாளர் சொல்வது போல இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரும் மாவீரன் பூவையார் தான் என்பதை நன்கு உணர்ந்திருக்க வேண்டும்.
மாவீரன் பூவையார் அவர்களுக்கு நாம் செய்கின்ற நன்றிக்கடன் என்னவென்று சொன்னால், தேர்தல் காலங்களிலே நம்முடைய தலைவர் விரல் நீட்டுகின்ற வேட்பாளருக்கு மகத்தான வெற்றியை தேடித்தரும் பணியை நாம் செய்து கொள்ள வேண்டும். மாற்று இயக்கங்களைப் போல காசு பணங்களுக்கோ பதவி பவுசுகளுக்கோ அலையாமல் நம்முடைய தோழமை கட்சி எந்தெந்த தொகுதிகளில் வேட்பாளர்கள் களம் காண்கிறார்களோ இளம்புரட்சியாளர் விரல் நீட்டிய திசையில் நம்முடைய தேர்தல் களத்தை அமைத்து அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அன்பு சகோதரர்களே, இளம்புரட்சியாளர் ஒருவர் இந்த சட்டமன்றத்திலே நமக்கான பிரதிநிதியாக இல்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த தலித் மக்களுடைய உரிமைகளை அறிவாலயத்தில் எடுத்து போய் அடமானம் வைக்கின்ற கட்சிகளாக இன்று தமிழ்நாட்டில் உருவாகி கொண்டிருக்கும். அதை தடுத்து நிறுத்திய பெருமை நம்முடைய புரட்சி பாரதம் கட்சியை சேரும், மாவீரன் பூவையாரை சேரும், அண்ணன் இளம் புரட்சியாளர் அவர்களை சேரும். வாழ்க புரட்சி பாரதம், வளர்க ஜெய்பீம்.